ராணிப்பேட்டை மாவட்ட திமுக இளைஞரணி மற்றும் நெமிலி மேற்கு ஒன்றிய இளைஞரணி நடத்தும் மாவட்ட அளவிலான தமிழ்நாடு முதல்வர் கோப்பை கபடி போட்டி பணப்பாக்கம் அடுத்த மேலப்புலப்புதூரில் நடைபெற்றது. நெமிலி ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு தலைமை வகித்து போட்டியை தொடங்கி வைத்து பேசியதாவது: ராணிப்பேட்டை மாவட்டத்தில் முதல்வர் கோப்பை கபடி போட்டி நடத்த வாய்ப்பு வழங்கிய முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி ஆகியோருக்கு நெமிலி ஒன்றிய திமுக சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்தில் விளையாட்டுத்துறை என்பதே தெரியாமல் இருந்தது. துணை முதல்வர் உதயநிதி தமிழகத்தில் பல்வேறு போட்டிகளை நடத்துகிறார். தமிழக வீரர் வீராங்கனைகள் பல போட்டிகளில் வெற்றி பெற்று நாட்டுக்கு பெருமை சேர்க்கின்றனர். முதல்வர் கோப்பை போட்டிகளை வீரர்கள் நல்வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்கிறோம் என்றார். போட்டியில் ராணிப்பேட்டை மாவட்டம் பல்வேறு ஊர்களைச் சேர்ந்த 25 அணிகள் கலந்து கொண்டு விளையாடினர்.